இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
பாத்தீங்கன்னா அந்த பாண்டிங் லவ் எல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும். இதுவே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு தேடுற மாதிரி இருக்கும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
மாமியார் தான் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுகிட்ட நிறைய போட்டு கொடுப்பாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க சார். இருக்க வீட்டுல நடக்கிறத வந்து பொண்ணுகிட்ட தானே சார் ஷேரிங் பண்ண முடியும்.
இங்க பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
அவங்க வீட்ல வந்து அவங்க அம்மா கிட்ட எடுத்து எடுத்துக்கிட்டு தான் போன் எடுத்து பேசிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தேவை என் பொண்ணு, என் பொண்ணுகிட்ட தான் நான் சொல்ல முடியும்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
சின்ன எக்ஸாம்பிள் சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் சார், பொண்ணு மருமக எல்லாம் ஒண்ணா போறோம்.
திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தை எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
போகும்போது அம்மா இந்த சாரி கட்டிக்கோமா, இது மாதிரி பெரிய இடமா, நல்லா கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணின்னு வந்தா பொண்ணு என் பொண்ணு சொல் பேச்சு கேட்கும்.
சரி.
அவங்க உடனே அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணிட்டு அம்மா இந்த ட்ரெஸ் போட்டோமா எந்த ட்ரெஸ் போட்டோம், அப்ப எனக்கு என்ன இருக்காங்க?
ஓ அப்படியா விஷயம்.
உங்க பொண்ணு யார் பேச்சு கேட்கும்?
என் பேச்சு கேட்கும்.
உங்க பொண்ணு யார் பேச்சு கேட்கும்?
என் பேச்சு கேட்கும்.
அப்ப அவங்க யார் பேச்சு கேட்பாங்க?